Hi guys, so இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த சேனல் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேனல். ஸோ எங்களை இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டிக்டாக்ல பார்த்துருக்கலாம், மோஜியில் பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி நிறைய சோஷியல் மீடியாலாம் பார்த்துருக்கலாம், இன்ஸ்டால பார்த்துருக்கலாம். ஸோ
யூடியூப் சேனலும் நாங்க வச்சிருந்தோம். ஸோ நீங்க அதுலயும் எங்களை பார்க்கலாம்.
சில விஷ கிருமிகளால் அந்த சேனல் வந்து போயிடுச்சு. ஸோ அதனால நாங்கள் வந்து இப்போ புதுசாக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? பார்க்குறவங்க எல்லாருமே அந்த பக்கத்தில் ரெட் கலர்ல பட்டன் ஒன்று இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டன். அது மட்டும் அழுத்திட்டீங்கன்னா போதும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மனசு இருக்காது, வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஸோ நீங்க ஒரு நல்ல மனசு உங்களுக்கு இருக்கு, அதனால எங்களை நீங்க வாழ வைப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கையும் இருக்கு. அடுத்ததா நீங்க தான் பேசணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து நிறைய என்டர்டைன்மெண்டிங்கான வீடியோஸ் போடலான்னு இருக்கோம். அப்புறம் டிராவலிங் வீடியோஸ் போடலான்னு இருக்கோம். அப்புறம் வந்து வேற என்ன சேலஞ்ச் வீடியோஸ் போடலான்னு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து விளையாட்டு சாமான்கள்லாம் போடலான்னு இருக்கோம். ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி ஷேர் பண்ணி விடுங்க.
Love you guys.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்ததா சந்திப்போம். பாய் பாய் பாய்.